திராவிட மாடல் ஆட்சியில்தான் ஆன்மீகம் தழைத்தோங்குகிறது என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. லட்சோப லட்ச மக்கள் இன்றைக்கு விண்ணதிர, ஏன் அண்ணாமலையார் மலையதிர, உச்சியில் தீபம் இவ்வளவு கடுமையான பனி சூழலிலும் இவ்வளவு கொட்டுகின்ற மழையிலேயும் தீபம் எங்கிருந்து பார்த்தாலும் காட்சிக்கு தருகின்ற அளவிற்கு ஒரு ஆன்மீக பலம் பொருந்திய இந்த அக்னி ஸ்தலத்திலே இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் உத்தரவின் பேரில் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும், இந்த மாவட்டத்தை சார்ந்த அன்பிற்கினிய பிச்சாண்டி அவர்களும், துறையுடைய அமைச்சர்கள் நானும், காவல்துறையும், அதேபோல் வருவாய்த்துறையும், மாநகராட்சியும், பொதுப்பணித்துறையும் ஒருங்கிணைந்து இந்து சமய அறநிலையத்துறை ஒத்துழைப்போடு சிறப்பாக இந்த தீப திருவிழா நடந்தது. மக்களுக்கு கடந்த ஆண்டை விட உணவு, கழிப்பிட வசதி, போக்குவரத்து வசதி, தொலைதூர பயணம் மேற்கொள்பவர்களுக்கு துரித ரயில் வசதி போன்ற அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி எங்கும் நெருள் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி எங்கு எங்கு காணினும் அரோகரா என்ற கோஷத்தோடு தீபம் இனிதே நிறைவேறியது. ஒட்டுமொத்த மக்களும் தமிழக அரசிற்கும் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று மகிழ்ச்சியோடு கூறுவது செவியறைகளை எங்களை ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
நாளைக்கு இன்னும் அடுத்த பத்து நாட்களுக்கு அஹ், இதே மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுலாம் இருக்குமா?
நிச்சயமாக இதே போன்று ஏற்கனவே ஏற்கனவே பத்து நாள் தேர் திருவிழாவின் போதும் லட்சக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்த போதும் சிறு நெடுலை இங்கே நின்று கொண்டிருக்கின்ற இந்த தரை ஏற்கனவே பள்ளமேடாக இருந்தது. இந்த திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கிரிவலப்பாதை முழுவதும் காங்கிரீட் சாலை அமைக்கப்பட்டது. தேர் ஓடும் வீதி முழுவதும் காங்கிரீட் சாலை அமைக்கப்பட்டதால் எங்கும் எந்தவித சிறு தடையும் இல்லாமல் ஏழு நாள் தேர் உற்சவ வைபோகமும் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்று தேர்பவனியை கண்டு ரசித்தது இந்த ஆட்சியில்தான்.
எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க? அப்ராக்சிமேட் டேட்டா இருக்குமா?
காவல்துறையினர் இப்போது அணுகிய போது முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த தீப திருவிழாவிலே பங்கேற்றார்கள். இறுதி எண்ணிக்கை இன்னும் சற்று நேரத்தில் தெரிவித்து விடுவார்கள்.
நன்றி,
ஊடகத்துறையினருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றி.
thank you sir.